எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது எழுபத்தஞ்சி ஈங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு செவன் டென் கல்டிவேட்டர் மற்றும் ஸ்வான் ரொட்டேட்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது எழுபத்தி அஞ்சு ஈங்க, எழுபத்தி அஞ்சு ஹெச்பி டிராக்டருங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கு உங்களுக்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. கிளச்சு உங்களுக்கு உங்களுக்கு ஆயில் கிளச்சுங்க, உங்களுக்கு பிரேமா கிளச்சுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு வருஷம் வாரண்டியோட கிளச் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு கிடையாதுங்க, பம்பர் கிடையாது, ஹூக்கு பெட்டு கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. அந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு உங்களுக்கு வெறும் பதினேழு ஹவர்ஸாக ஓடி இருக்குது. உங்களுக்கு புதுசாக வண்டி எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த டிராக்டரை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு பட்ஜெட்டு உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஷோரூம் பீஸுங்க. அப்படியே டயர் நாலு டயருமே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் பதினேழு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. இதோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஸ்வான் ரொட்டேட்டருங்க உங்களுக்கு. அது உங்களுக்கு மல்டி கீர் பாக்ஸுங்க. அது உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குது. அதோட உங்களுக்கு ஒரு ஏழு கொத்து டக் புட் கல்டிவேட்டருங்க. அது உங்களுக்கு செட்டாக சேல்ஸ் வந்திருக்காங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த டிராக்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஸ்வான் ரொட்டேட்டர் மற்றும் உங்களுக்கு ஏழு கொத்து டக் புட் கல்டிவேட்டர் எல்லாம் சேர்த்து பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் இம்ப்ளிமெண்ட்டாக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.